அதான்டா அந்த பகிரடா செம்மணி படுகொலை. தாயை கட்டி பிடிச்சபடியே பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போன புத்தக பையோட செத்து புதைச்சதை பாருடா. ஏன்னா நாதி கிடையாதுடா உனக்கு. உனக்கு ஒரு இளவு மயிலாண்டா இருக்கு. சாதி மதம் கட்டிக்கிட்டு சாடா. வேற என்னடா வச்சிருக்க நீ? என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்க? என்னடா வச்சிருக்க? உனக்கு மொழி பெருமை, இனப்பெருமை, வரலாற்று பெருமை, வாழ்ந்த பெருமை ஏதாவது உண்டா? எளவு சாதி மத பெருமை கட்டி மாண்டு போனாய், மாண்டு போனாய். பிரபாகரன் பெயரை உச்சரிக்கிற பிள்ளைகளாவது சாதி மதத்திலிருந்து எச்சரிக்கையாக இருங்கள். நான் ஏண்டா மாவீர தினத்துக்கும் தலைவர் பிறந்த நாளைக்கு இப்ப பல லட்சக்கணக்கான யூனிட் அலகுகள் ரத்தம் கொடுக்கிறோம். ஏன் கொடுக்கிறோம்? ஏன்? சாதிக்கு மதத்திற்கு ரத்தமே உண்டு. எங்கள் ரத்தத்திற்கு சாதி மத வரி கிடையாது. அதனால்தான் என் பிள்ளைகள் கொடுக்கிற ரத்தம் தமிழன் நிலமெங்கும் எல்லா இடங்களும் பாயுது. இங்க மட்டும் இல்ல, அரபு நாடுகளில், மலேசியாவில், சிங்கப்பூரில், பிரிட்டனில், சுவிஸிலே, பிரான்சிலே, ஜெர்மனியிலே, டென்மார்க்கிலே, எல்லா இடங்களிலும் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் பிள்ளைகள் ரத்தம் கொடுக்க காரணம், இப்படி ரத்தம் சிந்தித்தான் எங்கள் தாயகத்தின் விடுதலைக்கு போராடினோம் என்பதை காட்ட. உடல் உறுப்புகளை ஏன் தானம் செய்கிறோம்? இந்த உறுப்புகளை சிதைந்து அழிய கொடுத்துத்தான் என் நில விடுதலைக்கு களத்திலே நின்றோம் என்பதை உணர்த்த. மாறும். பறையன் ரத்தம், என் பிள்ளை பறையன் கொடுக்கிற ரத்தம் படையாச்சி உடம்பிலே ஓடும். படையாச்சி கொடுக்கிற ரத்தம் பறையன் உடம்பிலே ஓடும். இந்து கொடுக்கிற ரத்தம் இஸ்லாமியன் உடம்பிலே ஓடும். தேவர் பிள்ளை கொடுக்கிற ரத்தம் தேவேந்திரன் உடம்பிலே ஓடும். மாறும். ஏன்? அது தமிழ் தாயின் முளை மார்பில் குடித்த தூய தமிழன் ரத்தம் என்பதை காலம் உனக்கு உணர்த்தும். நாதியற்று போனாயடா. உனக்கு எவன்டா இருந்தா? எவன் இருக்கான் உனக்காக பேச? எவன் இருக்கான்? எவன் இருக்கா? வீடை இடிக்கிறானா சீமான கூப்பிடு. சிப்காட் தொழிற்சாலை நிலத்தை எடுக்கிறானா சீமான கூப்பிடு. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை கூப்பிடு. வெள்ளத்துல மிதக்கிறானா அவனை கூப்பிடு. எல்லா பிரச்சனைக்கும் அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடுங்கிற. ஏன்? இப்ப தாண்டா உனக்கு தெரியுது, பிரபாகரன் என்கிற ஒரு தலைவனின் பிள்ளைகள் தான் உங்களுக்கு நாதி.
இதனாலதான் என் தலைவன் என்ன சொல்றான் என்ன சொல்றான்? நமக்கென்று ஆதரவு குரல் கொடுக்கவோ, நமக்கென்று ஆதரவு கை நீட்டவோ உலகில் எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தேசியனத்தின் மக்கள். அதனால என்ன செய்யணும்? சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள்.
தமிழர்களுக்கு இதுவரை மற்ற இனங்களால் நடத்தப்பட்ட கொடுமைகளை எடுத்துரைத்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நாதியற்று போனாய் நீ நாதியற்று போனாய் அப்படின்ற வார்த்தையை ஓயாம பயன்படுத்திக்கிட்டே இருந்தாரு. அதாவது அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள்ல நீ வந்து நாதியற்று போனாய் அப்படின்றத மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தினாரு. இப்படி இருக்கும் சூழல்ல இப்படி நாதியற்று போன நீ ஜாதின்ற விஷயத்தை மட்டுமே தூக்கி பிடிச்சுக்கிட்டு அதுதான் உனக்கு கிடைச்ச பெரிய விஷயம் மாதிரி எதற்குமே உதவாத அந்த பெருமையை தூக்கி சுமந்துகிட்டு இருக்க அப்படின்னு சாதி வெறியர்களுக்கு தன்னோட கோபத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. இருந்தாலும் கூட பிரபாகரனின் பிள்ளைகள் சாதியை பார்க்க மாட்டாங்க, நாம் தமிழர் கட்சி சார்பில் ரத்த தானம் கொடுக்கப்படுது, எனவே இனி தேவரோட ரத்தம் தேவேந்திர குலத்துக்கு போகும், பறையரோட ரத்தம் படையாச்சிக்கு போகும், இந்துவோட ரத்தம் முஸ்லிமுக்கு போகும் அப்படின்னு வரும் காலங்கள்ல சாதியெல்லாம் இப்படி ஒழிக்கப்படும் அப்படின்னு சீமான் அவர்கள் ஆக்ரோஷமா தன்னோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருந்தாரு.